ஆவணி மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்யலாமா?
இப்போ நமக்கு செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து மாலைய பட்சம் ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாலை பட்சம் வந்து நமக்கு அமாவாசை வரைக்கும் இருக்கும். அப்புறம் மாலை அமாவாசையோட நமக்கு நவராத்திரியும் ஆரம்பிச்சிருது. இந்த வருடம் இந்த ஆவணி மாதத்தில் நம்ம வந்து ஒரு சுப காரியம் செய்யணும் அப்படின்னாலே சூரியனும் கேதுவும் சிம்ம ராசியில இருக்கிறதுனால பரிகாரங்கள் செய்து விட்டு பண்றது நல்லது. கோச்சார ரீதியாக ராசியில் கேது 7ல ராகு, 8ல சனி. ஸோ திருமணங்கள் இந்த ஆவணி மாதத்தில் உங்க வீட்டுல திருமணங்கள் நிச்சயிப்பதாக இருந்தாலோ இல்லை ஆவணி மாதத்துல நீங்க திருமணம் செய்வதாக இருந்தாலோ பரிகாரங்கள் செய்துவிட்டு செய்வது நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.